Hi viewers, welcome to Arusuvai Samayal channel. இன்றைக்கி நாம் வெண்பொங்கல் எப்படி சுவையாக செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். பொங்கல் பச்சரிசின்னு கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. அது பொங்கல் பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அதில் அதே டம்ளரில் பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. நான் வந்து இந்த மிளகு சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம முழுசாக போட்டோம்னா எல்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்து போட்டுருவாங்க. உடம்பு மிளகு வந்து மிளகு காரம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் குழந்தைங்கள்லாம் இதை தனியாக எடுத்து போட்டுருவாங்க. அதனால நான் வந்து பொடி பண்ணி போட்டேன்னா அதை வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும், நல்லா டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நாம் எடுத்த அரிசி பருப்பு ரெண்டையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அதே டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி ஒரு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா நல்லா குழைய வெந்துடும். நான் வந்து குக்கரில் செய்யலை, பாத்திரத்தில் செய்கிறதுனால இப்போ நான் இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் ப பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணியை நம்ம அளந்து விட்டுருவோம். இப்போ நான் இதில் அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழைய வேக வைங்க. பாருங்கள், நல்லா குழைய வெந்தாச்சு. இப்போ நம்ம இதோட என்னென்ன மிக்ஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் பொடிச்ச மிளகு சீரகம் ரெண்டையும் நான் வந்து பொடி பண்ணி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி துருவி துருவி போட்டிருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து பொங்கலுக்கு வந்து நம்ம எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பக்கமாக நம்ம இறக்கி வச்சுட்டு ஒரு சின்ன வாணலியில் அதுக்கு முந்திரி பருப்பு தா தாளிக்கணும். நெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகு சேர்த்திங்கனாவே நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா தான் அது டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுக்கும். நெய் உருகட்டும். இப்போ இதோட நம்ம முந்திரி போட்டு நல்லா செவக்க வ வறுத்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட் வச்சு பொங்கல் சுவையாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட இந்த பொங்கல் சாப்பிடுவாங்க. இப்போ இது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து பொங்கலோட ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் ரெடி, வெண் பொங்கல். வாங்க, பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி சர்வ் பண்ணால் சூப்பராக பொங்கல் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Okay, thank you.